டேன் பிரியசாத் கொலை செய்யப்பட்டமை உண்மையில் வருத்தமளிக்கிறது. வருத்தம் தரும் விடயம் என்னவென்றால், குற்றங்களுக்கு தண்டனை பெற்றிருக்க வேண்டிய ஒருவர் தண்டனை பெறாமலேயே இறந்துவிட்டார் என்பதுதான். தீய எண்ணத்துடன் சமூகத்தில் விதைக்கப்பட்ட ஒரு சித்தாந்தம் தன் கண் முன்னாலேயே தோல்வியடைவதை பார்த்து கொண்டு வேதனையுடன் நீண்ட காலம் வாழ்ந்திருக்க வேண்டிய ஒருவருக்கு அமைதியான அகால மரணம் கிடைத்துவிட்டது. சித்தாந்த ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் தோற்கடிக்கப்பட வேண்டிய ஒருவர் அகால மரணம் அடைந்தது வருத்தமளிக்கிறது. டேனுக்கு உரிமையாக இருக்க வேண்டிய கொடிய அனுபவம் மரணம் அல்ல. தனது தீய சித்தாந்தம் தன் கண் முன்னாலேயே நொறுங்குவதன் வேதனையை அனுபவித்துக் கொண்டு வாழ்வதுதான். டேன் பிரியசாத்துக்கு இருப்பது இருண்டதும் தீயதுமான ஒரு வரலாறு. அந்த வரலாறு அரசியல்வாதிகளும் சதி செய்யும் சில ஊடகங்களும் இணைந்து உருவாக்கியது. 2014ஆம் ஆண்டு கொழும்பு கோட்டை ரயில் நிலையத்துக்கு அருகில் முஸ்லிம் சமூகத்துக்கு எதிராக வன்முறையால் மிரட்டல் விடுத்த சம்பவம் தொடர்பாக லியனகே டேன் பிரியசாத் எனும் டேன் பிரசாத்துக்கு எதிராக வழக்கு தொடரப்பட்டது. 2016 நவம்பர் 15ஆம் திகதி டெய்லி மிரர் செய்தி அறிக்கையில் சிங்களவர்களின் இரட்சகர் என்று தன்னைத்தானே அழைத்து கொண்டு இலங்கையின் முஸ்லிம்களுக்கு வெடிகுண்டு வீசுவதாக மிரட்டிய டேன் பிரியசாத் என்ற நபர் கோட்டை போலீசாரால் கைது செய்யப்பட்டதாக குறிப்பிடப்பட்டிருந்தது. 2017 அக்டோபர் 1ஆம் திகதி கொழும்பு டெலிகிராஃப் இணையதள செய்தியில் முஸ்லிம் மற்றும் sinhala சமூகங்களுக்கிடையில் வெறுப்பை பரப்பியமை தொடர்பில் பிரபல டான் பிரியசாத்துடன் மேலும் மூவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டதாக கூறப்பட்டது. அந்த சம்பவம் கல்கிசையில் ஐக்கிய நாடுகள் சபையின் பாதுகாப்பு இல்லத்தில் இருந்த ரோஹிங்கியா அகதிகள் மீது கும்பலாக மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலாகும். டேனின் தீய செயல்களின் உச்சம் மலட்டு குத்து, மலட்டு ஆடைகளுக்கு எதிராக என கூறி முஸ்லிம் சமூகத்துக்கு எதிராக மேற்கொள்ளப்பட்ட இனவாத வன்முறை சம்பவங்கள். வைத்தியர் ஷாஃபி சம்பவத்தில் டான் முன்னணியில் இருந்தார். ஈஸ்டர் தாக்குதலுடன் முஸ்லிம்களுக்கு எதிரான கொடூரமான செயல்களில் ஈடுபட்டார். உண்மையில் முஸ்லிம்களுக்கு எதிரான சதியில் டான் மிக முக்கியமான பங்கை வகித்தார். 2025 பிப்ரவரி 11ஆம் திகதி சிங்களே தேசிய அமைப்பாளரும் அழைப்பாளருமான டான் பிரியசாத் பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டார். 2024ஆம் ஆண்டு போதைப்பொருள் கடத்தல்காரர் ஒருவரை கைது செய்வதற்கு இடையூறு விளைவித்து அழுத்தம் கொடுத்தார் என்ற குற்றச்சாட்டின் பேரில் அவர் விளக்கமறியலிலும் வைக்கப்பட்டார்.
நமது நாட்டில் செயற்பட்ட ஒரு அரசியல் கலாச்சாரம் டேனின் வாழ்க்கை கதையிலிருந்து பிரதிபலிக்கிறது. இலங்கையின் பொதுமக்கள் 2024 செப்டம்பர் 21ஆம் திகதி தோற்கடித்தது நமது நாட்டின் ஒரு அரசியல் முகாமை மட்டுமல்ல, அந்த அரசியலை திரைமறைவில் வழிநடத்திய ஒரு வலைப்பின்னலையும் சேர்த்தேதான். இந்த வலைப்பின்னலில் தீவிரவாத மதக்குழுக்கள் உள்ளடங்கியிருந்தன. நாம் இந்த குறிப்பிலேயே எழுதியது போல் மேலோட்டமாக ஒருவருக்கொருவர் ஜென்ம விரோதம் போல் காட்டிக்கொண்ட சில மத தீவிர போக்கு கொண்ட குழுக்கள் இதற்கு தொடர்பு பட்டிருந்தன. அடுத்து அந்த பணத்தில் வாழும் அரசியல் கட்சிகளின் குழுக்களும் இதற்கு தொடர்பு பட்டிருந்தன. அவர்கள்தான் இந்த தீவிரவாத குழுக்களை தங்கள் தனிப்பட்ட நிகழ்ச்சி நிரலுக்காக வழிநடத்தினார்கள். அடுத்து இந்த வலை பின்னலுடன் சில ஊடகங்களும் சம்பந்தப்பட்டிருந்தன. டேன் பிரியசாத் போன்ற பலரை வீரர்களாக மாற்றியது இந்த கீழ்த்தரமான ஊடகங்கள்தான். டேன்களின் அரசியல் கருத்தை மக்கள் தோற்கடித்தாலும் இந்த ஊடகங்கள் தொடர்ந்து டேன்களின் பின்னால் கேமராக்களை தூக்கிக் கொண்டு சென்றது ஒரு பகிரங்கமான உண்மை. இந்த வலைப்பின்னலுக்கு தேவையான பணத்தை வாரி இறைத்தது பாதாள உலகமும் போதைப்பொருள் கடத்தல்காரர்களும் தான். இலங்கையின் சில தொலைக்காட்சி அலைவரிசைகள் போதைப்பொருள் கடத்தலுடன் சம்பந்தப்பட்டிருப்பதாக மக்கள் பேசிக்கொள்கிறார்கள். இது பற்றி நிரூபிக்க ஆதாரங்கள் இல்லாவிட்டாலும் பாதாள உலகம் தொடர்ந்தும் சித்தாந்த ரீதியாக இந்த குழுவுக்கு உதவி செய்து வருவதாக சொல்லப்படுகிறது. இந்த கூட்டணியில் டான் ஒரு சிறிய புள்ளி மாத்திரம்தான். டான் இறந்தாலும் அந்த வலைப்பின்னல் முழுமையாக அழிக்கப்படவில்லை. ஆனால் இந்த அரசாங்கம் அந்த சக்திகளுக்கு ஆதரவு கொடுக்காததால் அவை இப்போது பெரும்பாலும் செயலற்ற நிலையில் உள்ளன. டான் பிரியசாத்தின் கொலையின் பின்னணியில் உள்ளவர்கள் அடையாளம் காணப்படும் போது இன்னும் அவிழ்க்கப்படாத சில முடிச்சுகளும் அவிழும்.
කෑලි වලට පුපුරවලා යවපු LTTE සමරනාදියකට විරුද්ධව.